Guys, welcome back to Vlog of Thara. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைன்னா என்ன தெரியுமா? அம்மனுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. நீங்கள் இந்த நாள் வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயில் போனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக ரொம்ப அழகாக கிராண்டாக பண்ணுவாங்க. நீங்கள் எல்லா அம்மன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா பூச்சொரிதல் நடத்துவாங்க, பால் குடம், தீமிதின்னு எல்லாமே. இந்த அமாவாசைக்கு வந்து நீங்கள் வெஜ்ஜு தான் சாப்பிட்ணும், வெஜ்ஜு தான் எல்லாருக்குமே படைக்கணும். நீங்கள் நான்வெஜ் சமைக்காதீங்க, ஏன்னா அது பெரிய பாவமாயிடும். நான்வெஜ் சமைக்காதீங்க. நடத்துவாங்க. நீங்கள் அங்கே போய் அம்மனை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப பிரசித்தி, அம்மனை கும்பிட்டுட்டு வாங்க. ஆடி மாதங்கிறது வந்து அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். அதில் எல்லா பதிவுலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆடி வந்து அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் இல்லை ஆடி அமாவாசை ஏதாவது ஸ்பெஷல் வரலட்சுமி நோன்பு அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் விரலி மஞ்சள் இருக்குல்ல, விரலி மஞ்சள் வாங்கி அப்புறம் வேப்பிலை எங்கேயாவது கிடச்சிச்சின்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டும் வச்சு அம்மா ஃபோட்டோவுக்கு இருந்துச்சுன்னா அம்மா ஃபோட்டோ, இல்லைன்னா சிலை இருந்துச்சுன்னா அதை வச்சு படைச்சு கும்பிடுங்க. இதுதான் இந்த இதோட ரகசியம். இப்போ முன்னோர்கள் பற்றி பார்க்கலாம். இது வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு டேட்டு எது வருதுன்னா 24 வந்து ஜூலை மாதத்தில் உங்களுக்கு வந்து வருதுங்க. ரொம்ப விசேஷமான நாள். முன்னோர்களை பற்றி நம்ம இப்போ வருவோம். இப்போ நீங்கள் தட்சிணை கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துடலாம். இப்போ சாமி கும்பிட்றதா இருந்தீங்கன்னா கோலம் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஆனால் ஒரு என்ன மெயின் விஷயம்னா வந்து ஆடி அமாவாசைக்கு தான் அங்கேருந்து புறப்படுவாங்கன்னு பேர். அதனால நீங்கள் வந்து கோலம் போடுறதா போடுறதா அது உங்கள் விருப்பம். அது நீங்கள் பூஜை ரூம் கிட்ட இருக்குல்ல, அங்கே நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். நிலவாசலை போட வேணாம், ஏன்னா உங்கள் முன்னோர்கள் வர முடியாது. ஏன்னா வந்து கோலம் அப்படிங்கிறது ஒரு கடவுளை குறிக்கும். ஏன்னா நம்ம கோலத்தையும் மிதிக்கக்கூடாது, ஓகேவா? அதனால தான் நம்ம கலர் கலராக கோலம் போடுறோம். அதை மிதிச்சா பெரிய பாவத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கோலத்தை மிதிக்கக்கூடாது. இப்போது அவங்க வந்து I mean that is a ghost, அவங்களால உள்ளே வர முடியாது. அவங்க ஒரு ஆத்மா, அவங்களால அதை வந்து மிதிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு இது இல்லை, அவங்களும் ஒரு ஆவி, அதனால அவங்களால வர முடியாது. அதனால நீங்கள் வந்து பூஜை ரூமில் மட்டும் கோலம் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் அம்மனுக்கு எல்லாமே படைங்க. ஆடி அமாவாசை சிறப்புட முடியட்டும். 2025 ஆடி அமாவாசை வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையணும்னு நான் இருக்கிறேன். இந்த திருவேற்காடு கருமாரி அம்மனோட ஆசி உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். Bye guys.